ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, 7th new புக்கில் பெண்கள் மேம்பாடு அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த டாபிக் பார்த்து அதை ஒரு ப்ரொசீஜர் மாதிரி படிக்கலாம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி படிக்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மூணு இதுக்கு வரையறை மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு அப்படியே தெரிஞ்சுக்க வேண்டியதான். பெண்ணியம் அப்படின்னா என்ன? ஓகேவா? பெண்ணியம் அப்படின்னா என்ன? பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம் அப்படின்னா என்ன? பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம் அப்படின்னா என்ன? பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. மூணே மூணு வரையறை தான். ஸோ பெண்ணியம் அப்படின்னா என்ன? பெண்ணியம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை வலிமை உள்ளவர்களாக ஆக்குவது மட்டும் அன்று. ஓகேவா? பெண்களை வலிமை உள்ளவர்களாக ஆக்குவது மட்டும் அன்று, அவர்களிடம் ஏற்கனவே உள்ள வலிமையை உலகம் உணரும்படி செய்வது தான் எனது பெண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெண்ணியம் அப்படின்னா இங்கிலீஷில் ஃபெமினிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ புக்கில் அந்த மாதிரி கொடுக்கல. ஸோ பெண்ணியம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களின் வலிமையை பெண்களை வலிமை உள்ளவர்களாக ஆக்குவது மட்டும் அன்று, அவர்களிடம் ஏற்கனவே உள்ள வலிமையை உலகம் உணரும்படி மாற்றுவதே பெண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வரையறை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம். ஓகே, இந்த போராட்டம் அப்படிங்கிறது இந்த பெண்ணியவாதிகளுக்கோ அல்லது ஒரு சில அமைப்புக்கோ சொந்தமானது அல்ல. அது மனித உரிமை பற்றி அக்கறை கொண்டவர்களின் கூட்டு முயற்சி. ஸோ இது எல்லாமே ஒரு வரையறை தாங்க, நம்ம அப்படியே படிக்க வேண்டியதான். பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம் என்பது பெண்ணியவாதிகளுக்கோ அல்லது ஒரு அமைப்புக்கோ சொந்தமானது அல்ல. அது மனித உரிமை பற்றி அக்கறை கொண்டவர்களின் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பெண்ணியவாதி அப்படின்னா யாரு? பெண்ணியவாதி அப்படின்னா யாரு? பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளுக்கு எதிராக நிறைய பேர் செயல்படுவாங்க இல்லையா? அவங்கள எப்படியாவது ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவங்க தான் என்னது பெண்ணியவாதி. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாருங்கள், ஓர் அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அமைப்பு என்ன அமைப்புனாலும் இருக்கலாம் இல்லையா? ஸோ இப்போ அமைப்புனா என்ன சொல்கிறது, இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? விலங்குகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்க வந்து குரல் கொடுப்பாங்க. அதுமாதிரி மனிதர்கள் யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா மனித உரிமைகள்லேருந்து குரல் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பெண்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுக்குன்னு சில அமைப்புகள் இருக்குது. ஓகேவா? அந்த அமைப்புகளுக்கும் சொந்தமானது அல்ல. அப்போ பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம் என்பது அது மனித உரிமை பற்றி அக்கறை கொண்டவர்களின் கூட்டு முயற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் வந்து நலவாழ்வு, அதாவது நலவாழ்வுன்னா என்னது, அவங்க வீட்டில் அவங்க நல்லா இருக்காங்க. அடுத்து பொருளாதாரம், பொருளாதாரம்னா என்னது, அவங்க நல்லா வசதி வாய்ந்தவர்களாக மாறுறாங்க. அதாவது ஏழ்மைங்கிற நிலையில இல்லாமல் கொஞ்சம் பொருளாதாரம் உயர்ந்து காணப்படுறாங்க. அதுக்கப்புறம் சமூகம், சமூகம்னா என்னது, அதாவது வீட்டை விட்டு வெளியேவும் அவங்க நல்ல நிலைமையில இருக்காங்க. அதுக்கடுத்து அரசியல். ஸோ அரசியல் தான் லாஸ்ட்டு. இந்த நாலுமே அவங்க முன்னேறுவது தான் பெண்களுடைய மேம்பாடு அல்லது அவங்களுடைய தனித்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த 4 இதுலேயுமே முன்னேறுவது தான், பெண்கள் முன்னேறுவது தான் பெண்களுடைய மேம்பாடு மற்றும் தனித்துவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இதுவே அவர்களின் நிலைத்த மேம்பாட்டிற்கு ஆணிவேர். ஓகேவா? அவங்களுடைய நிலைத்த மேம்பாட்டிற்கு ஆணிவேர் அப்படின்னா இந்த நாலுலையுமே பெண்கள் முன்னேறுவது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூணுமே வரையறை தாங்க. கொஞ்சம் திரும்ப திரும்ப படித்தோன்னா தான் இதுவே நமக்கு புரியும். ஃபஸ்ட்டு பெண்ணியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தாச்சு. பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தாச்சு. பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம் அப்படின்னா என்ன அதையும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் காமனா, ஓகேவா, அந்த மூணுக்கும் கீழே ஒரு பெரிய பாயிண்ட் பாருங்க. நாட்டின் நீடித்த நிலைத்த வளர்ச்சிக்கு பெண்களுக்கு சமூகத்தில் அதிகார பகிர்வு வழங்கணும் அண்ட் பாலின சமத்துவம் ஏற்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. 1 மார்க் மாதிரி கேட்கலாம். ஒரு நாட்டின் நீடித்த மற்றும் நிலைத்த வளர்ச்சிக்கு தேவைப்படுவது என்னன்ட்டு. ஸோ சமூகத்தில் பெண்களுக்கு அதிகார பகிர்வு வழங்கணும், அடுத்து பாலின சமத்துவம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பெண் குழந்தைகளின் அவசிய தேவை அப்படின்னா அது வந்து கல்வி. ஓகேவா? பெண் குழந்தைகளின் அவசிய தேவை அப்படின்னா அது வந்து கல்வின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட முடிஞ்சு. அடுத்து பார்க்கலாம், பெண்கள் மேம்பாட்டிற்கான முக்கிய காரணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணே மூணு காரணி தாங்க. அதில் ஆக்சுவலாக பெண்கள் முன்னேறணும் அல்லது மேம்பாடு அடையணும் அப்படின்னா என்ன முக்கிய காரணி அப்படின்னு சொல்லிட்டு 3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பாயிண்ட் வந்து தேவையான காரணி, 2 பாயிண்ட்டு தேவையில்லாத காரணி. ஓகேவா? ஸோ பாருங்கள், தேவையான காரணி அப்படின்னா அது வந்து கல்வி, தேவை இல்லை அப்படின்னா பாலின பாகுபாடு அண்ட் ஜாதி சமய இன பாகுபாடு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பெண்கள் முன்னேறணும் அப்படின்னா இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த நாடு முன்னேறவே முன்னேறாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேம்பாட்டிற்கான முக்கிய காரணினா கல்வி அப்படிங்கிறது வேணும், இந்த ரெண்டுமே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கல்வி அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுடைய சிந்திக்கும் திறன் வந்து அவங்களுக்கு இருக்கும். அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன் அவங்களுக்கு இருக்கும். அடுத்து முடிவெடுக்கும் திறனும் இருக்கும். அதாவது தனித்துவமான முடிவு எடுக்கும் திறனும் இருக்கும். ஸோ கல்வி, ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்தோம் அப்படின்னா அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன் அந்த பெண்ணுக்கு வரும் அண்ட் தனித்துவமான முடிவு எடுக்கும் அந்த திறனும் அந்த பெண்ணுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அம்மா சம்யுக்தா, பெரிய பொண்ணாகி என்னம்மா ஆக போற?
MBA படிச்சுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்.
நீ நினைக்கிறதெல்லாம் கனவுல கூட நடக்காது. நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போகலன்னா நாம குடும்பத்தை ஓட்டுறதே கஷ்டம். அப்படி இருக்கும்போது இந்த பிசினஸ் பண்றதெல்லாம்.
பிசினஸ் பண்ணணுங்கிற ஆசைய உன் மனசுல தோண்டி புதைச்சிடு சம்யுக்தா.
பிசினஸா? என்ன பிசினஸ்? சாய்.
ஸோ அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன், தனித்துவமான முடிவு எடுக்கும் திறனும் அந்த பொண்ணுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ கல்விங்கிறதுனால நம்ம கல்வி ஓரியன்டாக யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ யுனைடெட் நேஷன், ஐநா சபை, ஓகேவா, ஐக்கிய நாடுகள் அவை. ஸோ அதில் வந்து நிறைய நிறுவனங்கள் இருக்குது, ஓகேவா. யுனைடெட் நேஷன்லேயே நிறைய நிறுவனங்கள் இருக்குது. யுனெஸ்கோ அதிகமாக தெரியும், IMF, ஓகேவா. ஸோ இன்னும் நிறைய இது இருக்கலாம். ஸோ அதில் வந்து ஒவ்வொரு நிறுவனம் ஒவ்வொன்றா சொல்கிறாங்க பாருங்கள். யுனெஸ்கோ என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு வரையறை மாதிரி சொல்கிறாங்க, அதை அப்படியே தெரிஞ்சுக்க வேண்டியதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மையாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டில் உள்ள அந்த பெண் குழந்தைய வந்து ஒரு வேலைக்கு வந்து அனுப்புகிறாங்க, ஓகேவா. அனுப்புனா எதுக்கு அனுப்புகிறாங்க? வருமானத்துக்காக தான் அனுப்புகிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வருமானத்துக்கு தானே நீங்கள் அனுப்புகிறீங்க, அந்த பொண்ணை நல்லா ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் அவங்கள படிக்க வச்சுட்டு அதே மாதிரியே இன்னொரு ஒரு வேலைக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அவங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் படிக்காமல் செஞ்சு கிடைக்கக்கூடிய வருமானத்தை விட நீங்கள் படித்து ஒரு வேலை செஞ்சீங்கன்னா அதில் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஆரம்ப கல்வி தான் சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு ஆரம்ப கல்வி வரைக்கும் கொடுத்தாலே போதும். அந்த குழந்தை இப்போ 10 ரூபா சம்பளம் வாங்குது அப்படின்னா அது படிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த 10 ரூபாவை விட 20% அந்த பொண்ணுக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா. இது 20% நினைக்கிறேன், ஓகே, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ யுனைடெட் நேஷன் அதில் ஒரு அமைப்பு தான் என்னது யுனெஸ்கோ அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் கல்வி படித்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வருவாய் ஈட்டும் திறன் அதிகரிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆரம்ப கல்வி மட்டும் படித்தாலுமே அந்த பொண் ஈட்டக்கூடிய வருவாயில் 20% அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வருமானம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு 10 ரூபா வாங்குது, ஓகேவா. அந்த பொண்ணு இதுவே படிச்சிச்சு அப்படின்னா இந்த 10 ரூபாவில் வந்து 20% வந்து அதிகரிக்கிறது அப்படின்னா 2 ரூபா கூடும், ஓகேவா. இது கரெக்டானு எனக்கு தெரியல, கரெக்ட்னா ஓகே, தப்புனா கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ அதிகரிக்கும்ன்ட்டு. ஓகே, அடுத்து வந்து பார்க்கலாம் மக்கள் தொகை நிதியம். ஸோ இதுவும் யுனைடெட் நேஷனுடைய ஒரு அமைப்பு தான் மக்கள் தொகை நிதியம் அப்படிங்கிறது. இது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பின்தங்கிய நாடுகளில், ஓகேவா. ஸோ பின்தங்கிய நாடுகளில் 3இல் 1 பெண் குழந்தைக்கு 18 வயதுக்குள் திருமணம் ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வளர்ந்த நாடு, வளரும் நாடுன்னு பார்க்குறோம். வளர்ந்த நாடுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நிறைய காரணிகள் நம்ம சொல்லலாம். அந்த நாடு வந்து இப்போ அமெரிக்கா ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அங்கனுக்குள்ளே நிறைய காரணிகள் இருக்கலாம். கனிம வளங்கள் நிறைய இருக்கலாம், அங்கே மக்கள் தொகை வந்து அவங்களுக்குள்ள நிறைய படிப்பறிவு அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம், ஓகேவா. இந்த மாதிரி நிலத்தோற்றங்கள் அவங்களுக்கு சாதகமாக இருக்கலாம், ஓகேவா. ஸோ எதுனாலுமே ஓகே.
நிறைய காரணம் சொல்லலாம். இப்போ நம்ம படிக்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் ஓரியன்ட். ஸோ அதனால ஒரு நாட்டை பின்தங்கிய நாடுன்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, அந்த நாட்டில் பெண்கள் கல்வி கற்காமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த நாடு பின்தங்கிய நாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பின்தங்கிய நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்தங்கிய நாடு நம்ம நிறைய நாடு எடுத்துட்டோன்னே அந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே 3ல் 1 குழந்தை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெண் குழந்தை வந்து பார்த்திங்கன்னா 18 வயதுக்குள்ளே திருமணம் ஆகிருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே அடுத்து வளர்ந்த நாடு அந்த மாதிரிலாம் சொல்ல, இப்போ எந்த நாடுகளில் 7 வருடம் அல்லது அதற்கு மேலே பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்களோ, ஓகேவா, படிக்கிறாங்களோ அவங்களுடைய திருமணம் 4 ஆண்டுகள் வரை தள்ளி போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான், ஓகேவா. பின்தங்கிய நாடுகளில் 3இல் 1 பெண் குழந்தைக்கு 18 வயதுக்குள் திருமணம் ஆகிவிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த நாடுகளில் 7 அல்லது அதற்கு மேலே படிக்கிறாங்களோ அந்த குழந்தையினுடைய திருமணம் 4 ஆண்டுகள் தள்ளி போகிறது. ஸோ மேரேஜ் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்கிறாங்க, ஓகே சாரி, ஒருவேளை அந்த பொண்ணு வந்து படிக்க படிக்க வச்சுட்டாங்க, ஓகேவா. ஸோ 7 ஆண்டு இல்லை அதுக்கு மேலே ஒரு 10 ஆண்டு படிக்க வச்சுட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஓகே, படித்தா படித்தா கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டோம், வேலை பார்த்ததுக்கப்புறம் மேரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால தான் டிலே ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நாட்டுக்காக அவங்க வந்து என்னது வேலை பார்க்குறாங்க. ஸோ பொருளாதாரம் உயர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம் பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம். ஸோ இதுவும் யுனைடெட் நேஷனுடைய ஒன்றா இருக்கலாம். ஸோ பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம் அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு வரையறை சொல்கிறாங்க பாருங்கள். கல்வி அறிவு பெற்ற தாயார் பெற்ற குழந்தை, கல்வி அறிவு பெறாத தாயார்கள் பெற்ற குழந்தை, இவங்க 2 பேரையும் ஒப்பிடுறாங்க, ஓகேவா. இவங்க 2 பேருமே ஒப்பிடுறாங்க. ஒப்பிட்டா என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இவங்க வந்து வாழும் 2 மடங்கு அதிகரித்து 5 வயதுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களை விட இவங்க 2 மடங்கு அதிகரித்து 5 வயதுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு இது ஆக்சுவலாக கரெக்டாகவே எனக்கு புரியல, இந்த 2 மடங்கு அதிகரித்து அப்படிங்கிறது. ஸோ 5 வயது மேல் வாழ வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு 40 வயசு வாழ்கிறாங்க அப்படின்னா இவங்க ஒரு 45 வயசு வரைக்கும் இவங்க வந்து வாழலாம், ஓகேவா. பட் இந்த 2 மடங்கு அதிகரித்து அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை தான் இவங்க வந்து சொல்கிறாங்க. பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம் இதைத்தான் சொல்கிறாங்க. கல்வி அறிவு பெற்ற தாயார் குழந்தை, கல்வி அறிவு பெறாத தாயார் பெற்ற குழந்தை, 2 பேருமே ஒப்பிடுறோம். ஒப்பிட்டா ஆக்சுவலாக இது வந்து இங்கே வரும், ஓகேவா. ஏன்னா கல்வி அறிவு பெற்ற தாயாருடைய குழந்தைகள் தான் 2 மடங்கு அதிகரித்து 5 வயது மேல் வாழ வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் 3 பார்த்தோம் இதில். ஒன்று யுனெஸ்கோ, அது வருமானம் பற்றி பேசுகிறாங்க. மக்கள் தொகை நிதியம், அவங்க திருமணத்தை பற்றி பேசுகிறாங்க. பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம், இவங்க தாயாரை கம்பேர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடைமுகமை திட்டம், இதுவும் யுனைடெட் நேஷனுடைய இடைமுகமை திட்டம் தான். இவங்க ஆள்கடத்தல் பற்றி பேசுகிறாங்க. ஓகேவா? இவங்க ஆள்கடத்தல் பற்றி பேசுகிறாங்க. ஆள் கடத்துறது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா படிப்பறிவு இல்லாத பெண்கள் அண்ட் ஏழை குடும்பத்தை சார்ந்த பெண்கள் அவங்கக்கிட்ட தான் இந்த மாதிரி ஆள் கடத்தல்லாம் நிகழுது. ஓகேவா? ஸோ அவங்கள தான் கடத்துகிறாங்க. அது குறைக்கணும் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கான திறன்களை கொடுக்கணும், அந்த திறன்களுக்கான வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தான் ஆள் கடத்தல் குறையும் அப்படின்ட்டு இடைமுகமை திட்டம் வந்து விளக்குது. ஸோ அடிப்படை திறன் வாய்ப்புகளை அந்த பெண்களுக்கு ஏற்படுத்தி தருவதன் மூலம் ஆள்கடத்தல் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, பெண்களுக்கான தலைமை மற்றும் பங்கேற்பு பற்றிய ஆய்வு. ஸோ பெண்களுக்கான தலைமை மற்றும் பங்கேற்பு பற்றிய ஆய்வு அது என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண் வாக்காளர்கள் தான் இருக்காங்க. ஓகே, அதாவது பெண்கள் வாக்காளராக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க போட்டி போடும் அந்த இதில் ஸோ வாக்காளர் அண்ட் வேட்பாளர் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதிகபட்சமாக வாக்காளர்கள் தான் இருக்காங்க, வேட்பாளர் குறைவாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வாக்காளர் பற்றி பேசுது. ஓகேவா? அதாவது அரசியலில் ஈடுபட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பெண்கள் வாக்காளர்களாக இருக்கிறாங்களே தவிர அவங்க அரசியல் ஈடுபடும் எண்ணம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடிமை கல்வி, குடிமை பயிற்சி. ஸோ இதெல்லாம் பெண்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த அரசியல் மட்டும் இல்லை, அனைத்து விதமான மேம்பாடு முன்னேற்றத்திற்கான தடைகளை உடைக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ பெண்களுக்கு அனைத்து விதமான மேம்பாடு மற்றும் முன்னேற்றத்திற்கான தடைகளை உடைத்தெறிவது அவர்களுக்கான குடிமை கல்வி மற்றும் குடிமை பயிற்சி. ஓகேவா? ஸோ இந்த இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பாயிண்ட் வருது. அதாவது அந்த மாதிரி நிறுவனம் சொல்லாமல் ஜஸ்ட் அவங்களா ஒரு சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் எடுத்துக்கோங்க, இந்த உலகத்தில் கல்வியை பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று கல்வி கற்றவங்க, இன்னொன்று கல்வி கற்காதவங்க. ஸோ அதில் ஆண் பெண் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி கற்காதவங்கள இளையோர் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இளையோரில் பார்த்தோன்னா இப்போ இந்த இளையோரில் 100% பேர் வந்து பார்த்திங்கன்னா கல்வி கற்காதவங்களா இருக்காங்க. ஓகேவா? கல்வி கற்காதவங்களா இருக்காங்க. அதில் 63% பெண்கள். ஸோ பெண்கள் தான் என்னது அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால எல்லாருக்குமே கல்வி அறிவு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட் இதில் வந்து சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்க அப்படிலாம் சொல்ல. இப்போ நான் சும்மா சொல்கிறேன், உலகம் எடுத்துக்கலாம். கல்வியை பேஸ் பண்ணி ரெண்டாக பிரிக்கலாம் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்? ஒன்று கல்வி கற்றவங்க, இன்னொன்று கல்வி கற்காதவங்க. இன்னும் வேறு மாதிரி எப்படி பிரிக்கலாம்? கல்வி கற்ற ஆண்கள், கல்வி கற்ற பெண்கள். ஸோ கல்வி கற்காத ஆண்கள், கல்வி கற்காத பெண்கள். ஓகேவா? இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கல்வி கற்காதவங்களை மட்டும் தனியாக எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? அதில் இளையோரை பிரிக்கிறாங்க. இளையோரில் ஆண் பெண் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. பிரிச்சோன்னா பெண்கள் 63% பேர் கல்வி கற்காதவங்களாக இருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், GDP, global domestic product கரெக்டானு தெரில பார்த்துக்கோங்க. ஸோ GDP அப்படின்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி. ஓகேவா? மொத்த உள்நாட்டு உற்பத்தி.
ஸோ இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகரிக்குமா? எப்போ அதிகரிக்கும்? அதிகரித்தா நல்லதானே. ஜிடிபி அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த நாடு ஒரு வளர்ந்த நாடாக வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ அதனால் ஜிடிபி அதிகரிக்கும். எப்போ அதிகரிக்கும்? பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் நம்ம கல்வி ஏற்படுத்தி கொடுக்கும்போது அந்த நாட்டினுடைய ஜிடிபி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே அதிகரிக்குமா அப்படின்னா அவங்க ஒரு கணக்கு சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ ஒரு பெண்கள் படிக்கிறாங்க, ஓகேவா? உங்களுக்கு ஒரு ஜிடிபி இருக்குது. இப்போ பெண்கள் கொஞ்சம் பேர் படிக்கிறாங்க. அந்த பெண்களை விட இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 10% பெண்கள் படித்தாங்க அப்படின்னா சராசரியாக ஜிடிபி 3% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிடிபியில் சராசரியாக 3% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சராசரி முக்கியம். ஓகே, கூடுதலாக பெண்கள் 10% படித்தாங்க அப்படின்னா சராசரி ஜிடிபி சராசரியாக 3% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முக்கியம், அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்கியமானவங்க பெண் தலைவர்கள் பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்க்கலாம் Barack Obama and Mahatma Gandhi. So இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. பராக் ஒபாமா 2012ஆம் ஆண்டு யுனைடெட் நேஷனின் பொது சபையில் பேசும்போது பெண்கள் பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நமது எதிர்காலம், ஓகேவா, நமது எதிர்காலம் பெண்களை, அவங்க சொல்கிறாங்க, நமது எதிர்காலம் பெண்களை தாழ்வாக கருதுபவங்களுடைய கையில் இல்லை, ஓகேவா. நமது எதிர்காலம் பெண்களை தாழ்வாக கருதுபவர்கள் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல பள்ளிக்கு செல்லும் மகள்களின் கனவுகளில் உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செகண்டு, இந்த உலகத்தில் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள் பெண்கள் அப்படின்னு பராக் ஒபாமா சொல்லியிருப்பாங்க, ஓகேவா.
Malia and Sasha, I am most proud to be your dad. Time flies, even if turkeys don't. Malia and Sasha, under the strangest of circumstances, you have become two amazing young women.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை என்னது பலவீனமான பாலினம் என்று கூறுவது அது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் செய்த பெரிய இலக்கு, பெரிய இழுக்கு அல்லது அநீதி அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஆணுக்கான கல்வி அவனுக்கு மட்டும், பெண்ணுக்கான கல்வி ஒரு தலைமுறைக்கானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது காந்திஜி சொன்னாங்களான்னு தெரியல. பட் ஃபஸ்ட்டு இருக்கிறது காந்திஜி சொன்னது. பட் இது ஃபேமஸாக கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது. ஆனால் காந்தி தான் சொன்னாங்களா அப்படின்னா தெரியல.